ஐயா ரொம்ப கோபமாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அமைதியாக காலைல சாப்பிடாம சாப்பிட்டு வெளியே வந்துடுறோம். அது வீட்டில்
யார் வீட்டில் கோபமாக இருக்கு? அவங்க கோபமாக இருக்காங்களா, நீங்கள் கோபம்?
இல்லை, அவங்க கோவப்படுறாங்க, ரெண்டு பேருமே கோவப்படுறோம். நம்ம பேசினா கொஞ்சம் அது வளருது, அதை நம்ம அனுசரிச்சுட்டு கொஞ்சம் இறங்கி வெளியே சொன்னா திருப்பி நைட்டு வந்தோன்னே இதுனா லாட்ஜா திருப்பி ஆரம்பிக்குது.
ம் ம் கரெக்டு தானே, லாட்ஜு கிடையாது. நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்திருக்கணுமே. கோவத்தோடய தான் ஒருத்தர் நைட்டு வரைக்கும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் நைட்டு ஃபுல்லாக எங்கேயோ சுற்றிட்டு நீங்கள் வந்து படுக்கிறதுக்கு வந்தீங்கன்னா அது லாட்ஜான்னு தான் கேட்பாங்க. அப்போ அவங்களும் கோவப்பட்டு வேற எங்கேயா போயிருந்தாங்கன்னா அந்த மாதிரி தானே அதோட.
அப்போ நான் நினைக்கிற விஷயம், இந்த கோபத்தை நிறுத்தம் சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆ அப்போ உங்களுக்கு ஒரு பயம் வரலையா? நைட்டு வந்தால் லாட்ஜான்னு கேட்பாங்களே, கொஞ்சம் முன்னாடியே போயிடுவோம்னு.
ஏ ஆமாம் ஆமாம்
அது சந்திச்சு தான் ஏன் ஆகணும்?
ஐயா, வெளியில போயிருந்தா வேலையா போகிறதாங்க, இவங்களை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக போகிற விஷயம் இல்லை.
இல்லை அவங்களுக்கு அது புரியாது இல்லை. நம்மக்கிட்ட சண்டை போட்டு போனவர் அங்கே வேலையே இல்லைனாலும் இன்னும் 2 மணி நேரம் அங்கே உட்காந்துட்டு கூட போவோம், இவளை பார்க்கக்கூடாதுன்னு கூட இருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம்ல. அப்படிதானே அவங்களுக்கு தோணும். நீங்கள் இயல்பாக போயிருந்தீங்கன்னா அவங்க அப்படி கேட்க மாட்டாங்களே. எல்லா நாளும் அந்த கேள்வியை கேட்கறது இல்லைல்ல அவங்க.
இல்லைங்க, கொஞ்சம் நடுவில் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு வென்டிலேட்டர் வரைக்கும் போயிட்டாருங்க.
ஆ
ஸோ அவர் பழைய லைஃப் ஸ்டைலே இப்போ தொடர்ந்த கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? So he has to change. இந்த காலத்து இந்த இப்போ உடல்நிலை அனுசரித்து அவர் நடந்துக்கணும் இல்லைங்களா? அப்போ நம்ம
உடம்பு சரியில்லை, மனசு வயசாச்சு அப்படிங்கிறது நோக்கத்தை விட மனசுல தைரியம் வந்து நம்ம வெளியில வர வச்சிருக்கு எல்லா வேலைக்காகவும். நான் பொது வேலைக்காக தான் அதிகமாக போவேங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடம். அது மாதிரி கோபம் அதிகம் செய்யணும்.
இல்லை, சங்கடங்கிறதோட அவங்க ஒரு லைஃப்பில் ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்கள். நீங்கள் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நமக்காக கேர் எடுக்கிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. ஒருத்தர் 2 பேர் தான் இருக்கிறாங்க. அம்மாவோ மனைவியோ யாரோ தான் கேர் எடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு உங்களுக்கு கேர் எடுக்கிறதே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருந்தால் தான் நான் நல்லா ஹெல்த்தாக இருக்க முடியும். இப்போ அவங்களோட நோக்கம் என்னென்னா, நீ எனக்கு எதுவும் செய்யலாம் வேண்டாம், எனக்கு நீ அருகில் இருந்தனா போதும், உன்னை நான் பார்த்தேன்னா நம்பிக்கையோடய நான் நடப்பேன். உங்கள் ஒய்ஃபுக்கிட்டேருந்து இருக்கிற எதிர்பார்ப்பு தான், எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். அப்போ நான் ஹெல்த்தாக இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னா நீ இருக்கணும், இதானே இலக்கு, இதான் அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ கொஞ்சம் பார்த்துக்க, இன்னும் கொஞ்சம் உடலை பார்த்துக்க, கொஞ்சம் கவனம் செலுத்து.
தன்னை மாற்றிக்கிட்டா போதும் அதுதான்.
இப்போ அவங்க என்னென்னா, நீங்கள் உடலை பார்த்துக்கிறேனுங்கிற மாதிரி அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சால் அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க.
ஏன்னா உங்கள் மேலே இருக்கிற அந்த கேர் வந்து அவங்களுக்கு அதிகமாக எல்லாருக்கும் இருக்கு. எல்லாருடைய செயலும் அதுதானே. நம்ம சுற்றி இருக்கிற ஒரு 4 பேர் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறோம்னா 4 பேர் இருந்தால் தான் அது சரியாக இருக்கும்னு நினைக்கிறதா, அதோட வெளிப்பாடு தான் அது. நீங்கள் கேர் எடுக்காத போது அவங்க வந்து நான் என்னமோ என் உடம்புக்காக சொல்கிறேன், உன் உடம்புக்கு சொல்லும்போது அதையே நீ மதிக்க மாட்டுற. இப்போ நீங்களே டென்ஷன் ஆகி என் உடம்பு எனக்கு பார்த்துக்க தெரியாதா, நீனே 1000 பிரச்சனையில இருந்து எனக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்கேன்னு நீங்கள் சத்தம் போட்டு போயிருவீங்க. இதுதான் நடக்கிற ஃபேமிலியில் இருக்கிற பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுதான் இதுக்குள்ளெல்லாம் இதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்கணும்னா, அந்த தியானம்னு வந்துச்சுன்னா இந்த டிஸ்கஷன் வராது, அந்த டிஸ்கஷன் வேற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கஷனே வேற மாதிரி இருக்கும், ஒரு ஒரு வேற வடிவத்துக்குள்ளே இருக்கும். நிறைய வீட்டில் மரணத்தை பற்றி டிஸ்கஷன் கூட பண்ண மாட்டாங்க. நல்ல தியானம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அதை பற்றி கூட டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப உயர்ந்த அளவுக்கு அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு வந்து
கருட புராணம் வந்து நம்ம இதில் படிக்கும்போது நிறைய யோசிப்பாங்க, இது ஏன் வந்து வீட்டில் படிக்கக்கூடாதுன்றாங்க, இதுக்குள்ளே எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது, எதுக்காக இது தூக்கி இந்த புக்கு கூட வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்ட்டு யோசிப்பாங்க.
இப்போ நீங்கள் உங்களுக்கெல்லாம் இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, மரணத்தை யாராலையும் வெல்ல முடியாது.
அது
ஆனால் ஒரு நாள் மரணம் அடைஞ்சிருவோம். ஆனால் அந்த புரிதல் நமக்கு இருக்கா? அதை ஏற்றுக்கணும், அதை எப்படி சந்திக்க போகிறோங்கிறது இருக்கா? அதை கேட்டால் வந்து அதை ஒரு வெறுப்பாக தான் உமிழ்வோம், அதை பற்றி பேசினாவோ அதை பற்றி சொன்னாவோ. ஆனால் ஒரு யோகி வந்து தன்னுடைய மரணத்தை வந்து டிக்ளேர் பண்ணுறாரு. அதை டிக்ளேர் பண்ணுறாரு, நான் வந்து விடைபெறேன் அப்படிங்கிறத அவர் டிக்ளேர் பண்ணுறார்.
டிக்ளேர் பண்ணுவார்.
அப்போ அதோடைய பொருள் என்னன்னா, லைஃப்பை வந்து அந்த எட்ஜை அந்த மார்க் பண்ணிட்டு தான் அவர் வேலையை தொடங்குறாரு. இத்தனாம் தேதி நான் வந்து முடிச்சிருவேன் என் லைஃப்பை, அதுக்குள்ளே நான் வேலை செஞ்சாகணும்னு அவர் டிசைட் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் என்னன்னா, எத்தனாம் தேதி வரைக்கும் நம்ம இன்னொரு 100 வருஷம் கொடுத்தா கூட நம்ம வாழ்வோம்.
இயற்கையான எதிர்பார்ப்பு,
அப்படிதான் நம்ம ஒவ்வொரு மனிதன் நினைக்கிறான். அதுதான் அந்த ஆசைக்கான பெரிய விளைப்பாரு. ஒரு 500 இயர்ஸ் கொடுத்தா நீங்கள் ரெண்டு பேரும் வாழ மாட்டீங்களா என்ன? போறேன்னு சொல்ல மாட்டீங்க. ஆனால் என்ன சொல்லுவீங்கன்னா, போதும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்களே வழிய அந்த மரணத்தை எப்படி எதிர்கொள்ளணும்னு உங்களுக்கு தெரியாது. அப்பயும் ஒரே ஒரு வார்த்தை கடவுள்கிட்ட சொல்லிடுவீங்க, படுக்காம கூட்டிட்டு போயிரு, ஆஸ்பத்திரிக்கு போகாம கூட்டிட்டு போயிரு, யாரும் எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணிடக்கூடாது, அப்படியே படுக்கணும் போயிடணும் அப்படின்லாம் போய் சொல்லிட்டு இருப்பீங்க.
இயற்கையான எதிர்பார்ப்பு தான். யாருக்கும் வருத்தப்படாமல் நம்ம விடைபெறணும் அப்படிங்கிறது இயற்கையான எதிர்பார்ப்பு.
இல்லை, அதெல்லாம் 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 எப்படின்னா, அந்த மாதிரி வருத்தப்படாமல் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் நீங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணாமல் உங்கள் மரணத்தை நீங்களே தீர்மானிச்சிட முடியும், நீங்களே வழிவகுத்துற முடியுங்கிறது தான் தியானம்.
சரிங்க, சரி.
இது வந்து நீங்கள் போய் யார்கிட்டே ஒருத்தர்கிட்ட கொரியர் பாய்கிட்ட கேட்குற மாதிரி கேட்குறீங்க, இந்த மாதிரி நான் படுக்கும்போதே போயிடணும், இந்த மாதிரி எனக்கு இருக்கணும், என் பிள்ளைங்கெல்லாம் யாரும் வந்து படுக்கையில் வந்து பார்க்கக்கூடாது. அதுக்கு உங்கள் தியான முறையாக இருந்துச்சுன்னா அது உங்கள் குருவோ யாரோ ஒருத்தர் வந்து அதை அழகாக உங்களை வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கும். இதுக்காக தான் காசி மாதிரி நகரம், ராமேஸ்வரம் மாதிரி நகரம்லாம் உருவாக்கப்பட்டதே இதுக்கு தான்.
ஒரு மரணத்தை வந்து ரொம்ப அழகாக தீர்மானிக்கப்படாத இடம் அந்த இடம்லாம். அதுக்காக தான் அந்த நகரமே உருவாக்கப்பட்டது. அந்த நகரத்தோட நோக்கமும் அதுதான். அதனால அதுக்கு மெயின் ரீசன் வந்து நீங்கள் தியானம் பண்ணி யோகி ஆக வேண்டாம். அந்த தியானம் அதுக்குள்ளே இருக்கின்ற அந்த காற்றுக்குள்ளே இருக்கிற உயிர் சக்திகளோ கடவுளுடைய அந்த குருவோட சக்தியோ என்ன பண்ணுன்னா, நீங்கள் படுக்கையில் இருக்கும்போது கூட என்னுடைய மாணவன் என்னுடைய மாணாக்கன் உண்மையாக சரணாகதி அடைந்து தவம் பண்ணவன் இந்த மாதிரி ஒரு நிலையில் இந்த மாதிரி செயலில் இறக்கக்கூடாது அப்படின்ட்டு அது என்ன பண்ணும், அந்த தேதி திதி நட்சத்திரம் எல்லாத்தையும் டிசைட் பண்ணி அந்த நாளில் உடல்லேருந்து உயிரை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பை அது உருவாக்கும், அது கையில் எடுத்துக்கும். இப்போ மனிதனாக இருக்கிறவனுக்கு இறைவன் என்ன அந்த பிரபஞ்சத்தில் குறிப்புன்னா, யமன்கிறவன் ஒரு கேரக்டரை எதுக்கு சொல்கிறான்னா, உன்னை சித்திரவதைப்படுத்தி உயிரை வந்து வேற மாதிரி வெளியில் எடுத்துகிட்டு வரான். இப்போ உடலில் வந்து எல்லா இடமும் வந்து லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கல, உறுப்புகள்லாம் லாக் ஆயிடுச்சுன்னா அப்போ செயல் எழுந்துருச்சுன்னா அந்த உயிர் வந்து தடுமாறும். உள்ள ஒரு சின்ன ஒன்று ஸ்பார்க் ஒன்று உள்ளே இருக்குன்னா அது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாமல் தடுமாறும்.
கோமா ஸ்டேஜ்.
அப்போ ஒரு இடத்துக்குள்ள தனக்கு தெரியாமையே அது கீழே விழுந்துடும். இப்படி மரணம் அடையக்கூடாதுங்கிறது தான் தியானத்தோடைய வழிமுறை. இப்படி அடையவே கூடாது. அப்போ அங்கே என்னன்னா, அங்கே மரணம் அடையப்படலை, அதுக்கு பேர் தான் துர்மரணங்கிறது. நிர்பந்தத்தில் நடக்குது. அப்போ இங்கே மனிதனாகப்பட்டிருக்க எல்லா பேருக்கும் 70 வயசு 80 வயசுல உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாம் வயசாகி செத்து போயிட்டாங்கன்னு தப்பா சொல்றீங்க. அவங்கெல்லாம் நிர்பந்தத்துல செத்து போயிட்டாங்க. புரியுதுங்களா?
உண்மைங்க ஐயா.
100% நிர்பந்தம். எல்லாமே உடல்ல உறுப்புகள் வேலை செய்ய முடியாம அந்த உயிர் வேற வழி இல்லாம ஓடி போச்சு. அந்த உயிரையே அழகியலா வெளியில அழகா எடுத்துட்டு வர. இப்போ ஒரு யோகி இந்த வழியாவோ இந்த வழியாவோ அவர் வெளியில கொண்டு வர்றாரு. அவர் வந்து வெளியில வந்து அதை வந்து கூட்டிட்டு போறதுக்கான வாய்ப்பை வந்து அவரே டிக்ளேர் பண்றாரு. நான் இந்த வாசல் வழியாக வெளியில போறோம், வேலை முடிஞ்சிருச்சு, இந்த வீட்டை வந்து விக்கெட் பண்றோம், செக் அவுட் பண்றோம் அப்படின்னு அவர் அந்த அந்த வடிவத்தை வந்து அந்த செயலை வந்து அவங்க வந்து செய்ய வைக்கிறாங்க. இப்ப நமக்கு இருக்கிற நம்ம வீட்டுல இருக்கிற மூதாதையர்கள் இறந்தவங்க யாருக்குமே நிர்பந்தத்தால போயிட்டாங்க. அப்போ நிர்பந்தத்தால ஒரு மனிதன் மரணம் அடையக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் ரீசன், ஃபர்ஸ்ட் செயல். அதுவும் பாரதம் மாதிரி இவ்வளவு பெரிய நுட்பமான தேசத்துக்குள்ள நம்ம வந்து நம்ம ரொம்ப வலிமையான நல்ல மண்ணில் பிறந்துக்கிட்டு நம்ம போய் நிர்பந்தத்துல மரணம் அடையிறது தான் ரொம்ப கொடுமையான விஷயம். ஒரு ஆக்சிடென்ட்ல கூட டக்குன்னு அடிக்கும் போது எங்கேயாவது லாக் ஆகி உயிர் தெரிச்சு தானாக தான் வெளியில வந்துடுது. நிர்பந்தத்துல தான் அங்கே உயிர் போகும். அட்டாக்ல இருந்து எல்லாமே நிர்பந்தத்துல அது வெளியேறிடுது. அது ஒரு நல்ல மரணம் கிடையாது.
அது வந்து ஒரு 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 நல்ல செயலுக்குரிய செயலாக்கம் கிடையாதுங்கிறது தான் அதோடைய செயல்.
ஆக்சிடென்ட்ல சொல்றாங்க, அடிக்கடி ஒண்ணுமே இல்லை உயிர் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க இல்லையா?
இல்லை, அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு செயல் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு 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 செயல் வடிவமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதை வந்து இப்போ உங்களுக்குள்ள இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அந்த உயிர் துளி உங்களுடைய அனுமதியோடு போகணும்னு நான் விருப்பப்படுறேன். அதை வேற யாரும் தீர்மானிக்க கூடாது. நீங்க உங்களோட அனுமதியோட இன்னைக்கு நம்ம இங்கேருந்து விடை போற போறோம் அப்படிங்கிறத அது உங்களுக்கே அது அது சூட்சமத்துல ஒரு குருவே இருக்கிறாருன்னா, டேய் நீ வந்து இன்னைக்கு கிளம்ப போற, அதனால பெருசாலாம் கவலைப்படாத, ரிலாக்ஸாக கிளம்பு, உனக்கு நல்ல செயலாக இருக்கும் அப்படிங்கிறத அது தெரியப்படுத்துவாங்க. அதுதான் அதோடைய பொருளாக இருக்கு.
இந்த தியானங்கள் அது வழியாக தெரியப்படுத்துகிறோங்கிறது உறுதி.
ஆமாம், 100% இதுதான் அதோடைய முக்கியமான ஒரு செயல். இப்போ ஒரு மனிதன் எதுக்காக தியானம் தேடுறான்னா, தனக்கு இயக்கமாக இருக்கிற அந்த செயலை அறிஞ்சுக்கிறதுக்கு தான் தேடுறான். அதை அறிஞ்சிட்டான்னா அவன் எல்லாத்தையும் அறிஞ்சிட முடியும். அதை அறியறதுக்கு ட்ரை பண்ணி அவனால அறிய முடியலைன்னா அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பிறப்புல அடைய முடியல, அடுத்த பிறப்ப பேசிக்குவான். அப்ப அவனுக்கு ஒரு மரணம் வரும்போது ரொம்ப ட்ரை பண்ணோன்னா அவனை வந்து அவனுடைய மரணத்துல வந்து நாம தலையிட்டு இருக்கணும் அப்படின்னா அந்த குரு வந்து பங்கெடுப்பு எடுத்துக்கிறார். இதுதான் இதுல இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான செயலாக்கமா இருக்கு.
நியதி.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீகமா மரணம் அடைஞ்சவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க வந்து பார்த்தா அது தெரியும். நிர்பந்தத்துல மட்டும் ஒரு தியானம் பண்றவங்க யாரும் மரணம் அடைய மாட்டாங்க. நல்ல தியானம் பண்றவங்க, சும்மா தியானம் பண்றேன்னு பண்றவங்கலாம் அது லிஸ்ட்ல இல்லை. அதுதான் அது ரொம்ப முக்கியம்.